விடிய காலமும் நேரம் வந்து 6:30 மணி. ஃப்ரெஷ்ஷா வந்து வெள்ளரி பழங்களை வந்து வாங்கலாம் என்ன சொன்னேன்.
எனக்கெல்லாம் விருப்பம், இது சரியான விருப்பம். எப்படி இருக்கு அக்கா? உங்களோட வெள்ளரி பிஞ்செல்லாம் புடுங்கி சாப்பிடுறா.
ஐயோ, பனை ஓலை இருக்கு தானே, பனை ஓலையெல்லாம் வளைச்சு அந்த வெள்ளரி பழத்தை வச்சு கட்டியே வெடிச்சிட்டுது பழம். மாடு என்று சொன்னா கட்டாயம் அந்த விவசாயம் செய்கிறார்கள். மாடு வச்சிருப்பவங்க பாருங்க, இப்படியே பாருங்க, இப்படி இப்படி கிராஸா இப்படியே வெடிச்சிட்டுது, அழுகிட்டுது. இங்க பாருங்க, இப்போ அப்படி ஏறி வந்து ஒரு வரம்பில வந்து செட்டில் ஆயிட்டு
வெள்ளரி பிஞ்சு தேடிக்கொண்டு இருக்கிறார்.
இதுல இந்த வெளி இருக்குதானே, இதுவும் வந்து இந்த கலர்ல தான் இருக்குது சரியா? இதுவும் இந்த கலர்ல தான் இருக்குது. ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் தெரியும் தான் ஒரு குண்டு காய் ஒன்று இருக்கு. அது எப்படி இன்னும் ஒரு 2-3 நாள்ல பழுத்துரும். இங்க இதுதான்
பறவை அந்த தண்ணியோட பறந்து வந்துட்டு இப்போ நீங்கால எழும்பி பறக்கு.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, மானிப்பாயில இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு பரந்த ஒரு வயல்வெளியில தான் நிக்கிறேன். சரி, ஏனடா இன்றைக்கு இங்க வந்து நாங்க இப்ப பார்த்தோம்னு சொன்னா விடிய காலமும் நேரம் வந்து 6:30 மணி. ஆனா இந்த வயலுக்குள்ளேயே பாருங்க, இப்ப எவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு 10 மணி அந்த அளவுக்கு நேரம் மாதிரி தெரியுது. இப்ப ஏன் நாங்கள் இன்றைக்கு இதுல வந்து நாங்கள்னு சொல்லி சொன்னா, இங்க வந்து இந்த வெயிலுக்கு வந்து இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த தோட்டத்துக்குள்ள ஃப்ரெஷ்ஷா வந்து வெள்ளரி பழங்களை வந்து வாங்கலாம். என்ன சொன்னா இப்ப இந்த வெள்ளரி பழ சீசன்ன்றதுனால இங்க வந்து இப்ப ஃப்ரெஷ்ஷாவே இங்க வந்து வெள்ளரி பழம், அதாவது தோட்டக்காரர் வந்து வெள்ளரி பழங்களை எடுத்து கட்டி வந்து சந்தைக்கு கொண்டு போய் விற்பினம், இல்லைன்னு சொன்னா வேற யாருக்கும் வந்து கொடுப்பினம், அப்படி வந்து விற்பனை செய்வினம். அப்ப நாங்க வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து அந்த வெள்ளரி பழங்களை வாங்குறதுக்கு தான் இங்க வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா தோட்டத்துல இப்ப யாரையுமே காண இல்லை. அதாவது வந்து வெள்ளரி பழம் விற்கிற யாரையுமே காண இல்லை. சரி, அப்படியே உள்ள போயிட்டு வந்து வெள்ளரி பழம் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்ப்போம். இப்ப நாங்கள் உள்ளுக்குள்ளால போவோம். முக்கியமா என்ன விஷயம்னு சொன்னா, இந்த தோட்டத்துக்கு வரைக்குள்ள, தோட்டங்களுக்கு வரைக்குள்ள வந்து செருப்புகள் வந்து போடக்கூடாது. ஆனா இது வந்து வரம்பால போறோம்ன்றதுனால நாங்கள் போயிடலாம். வெண்டிக்காய் வடிவான பூ வெண்டிக்காய் எடுக்கலாமா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் வந்து அந்த விசாலமான வயல்வெளி. அதாவது இதை வந்து மானிப்பாய் என்னும் சொல்லுவினம், சங்குவேலி என்னும் சொல்லுவினம். என்னன்னு சொன்னா ரெண்டுக்குமே வந்து நடுவுல இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆனா பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஒரு பரந்த வயல்வெளி என்று. இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து வெண்டி. அதாவது வந்து இதுல இருக்கிறது எல்லாமே வந்து வெண்டி தான். இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு. இதை விட எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா முத்தலா எல்லாமே இருக்கும். இவர் தான் இந்த ஓனர்.
கிணறு மெஷின் பூட்டி இறைச்சி கொண்டிருக்கணும், எல்லாம் தண்ணி பாய்ச்சி கொண்டிருக்கணும். இங்கே தண்ணி போகுது, தண்ணி பாயுது அப்படியே. அப்படியே பாருங்க, வாய்க்கால் அப்படியே தண்ணி போகுது. நல்லா இருக்குல்ல?
வாய்க்கால்.
ஓகே, அங்கால வந்து கத்தரி கிடக்குது, இங்கால பயத்தை கிடக்குது. இதுதான் இப்ப வெள்ளரி தோட்டம். இதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்க கிடக்கு வெள்ளரிக்காய்.
இவ இப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறா. வெள்ளரி தான் போட்டுருக்கோம். என்னது விடுது
வெள்ளரி பிஞ்சு காணையிலே நாங்க பெருசா எல்லாம் தேடுறோம், ஆனா ஒரு பிஞ்சு கூட கண்ணுல மாட்டதே இல்லை.
பிஞ்சு பாருங்க, இருக்கு இருக்கு அங்க இருக்குது. வாங்க, அம்மா தூரத்துல இருந்து கூப்பிடுறா. நானும் அம்மாவும் ஜஸ்டின் தான் வந்தோம் நாங்க.
அங்கன பழமா
சரி, இங்க இருக்கு பிஞ்சு.
எங்க எங்க ஊ இங்க இருக்க ஆக பிஞ்சு.
இது வந்து கொஞ்சம் அளவான பிஞ்சு. இங்க எங்க? ஓ, இது செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க புடிங்க சாப்பிடுங்க, அதை எனக்கு சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. எனக்கெல்லாம் விருப்பம், இது சரியான விருப்பம். எப்படி இருக்கு
ம்
அக்கா? உங்களோட வெள்ளரி பிஞ்செல்லாம் புடுங்கி சாப்பிடுறா.
ஐயோ,
சொல்லி கொடுப்பேன்.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க ஒரு பேச மாட்டேன் பிடிங்க சாப்பிடுங்க.
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், பேச்சுக்கு சொன்னா உடனே புடுங்குறதா? சரி, நாங்கள் எப்படி எங்கால போயிட்டு மற்ற வெள்ளரி பெரிய வெள்ளரி பாருங்க, சூரியன் பாருங்க. இப்ப பெரிய வெள்ளரி தோட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெரிய வெள்ளரி எங்கேன்னு சொன்னா இங்கே அதுலதான் இருக்கு அந்த பெரிய வெள்ளரி தோட்டம். இப்ப அங்க போயிட்டு பார்ப்போம். இப்ப இங்க என்னத்துக்கு வந்து நாங்கள்னு சொல்லி சொன்னா வெள்ளரி பழம் வந்து தோட்டத்துக்குள்ளேயே ஃப்ரெஷ்ஷா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் வந்து நாங்க. ஆனா இங்க பார்த்தோம்னு சொன்னா அந்த வெள்ளரி தோட்டத்துக்குரிய ஆட்கள் இல்ல. அவை வந்து கொஞ்சம் லேட்டா வந்து அதுக்கு பிறகு வந்து எல்லா வெள்ளரிக்காயும் புடுங்கி கொண்டு போய் வீட்டை வச்சு தானே கட்டி அதுக்கு பிறகு அந்த விற்கிறதுக்கு எல்லாம் அனுப்பி விடுமாம். இப்ப அம்மா சொன்னவ என்னன்னு சொன்னா முந்தி எல்லாம் வந்து நேரத்தோடயே இங்க வந்து நேரத்தோடயே இங்க வந்து வயல் தோட்டத்துக்குள்ளேயே இருந்து வெள்ளரி பழம் எல்லாம் கொண்டு வந்து அந்த என்னன்னு சொல்றது பனை ஓலை இருக்குதானே, பனை ஓலையெல்லாம் வளைச்சு அந்த வெள்ளரி பழத்தை வச்சு கட்டி அதுக்கு பிறகு அப்படியே வந்து விற்கிறதுக்கு கொண்டு போவினோம் சந்தைக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி சொன்னவ. சில வேளை அந்த மாட்டு வண்டியில எல்லாம் ஏத்தி வந்து கொண்டு போவினோம். ஆனா இப்ப எல்லாமே மருவி மருவி பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் லேட்டா வந்து அதுவும் வீட்டை கொண்டு போய் கட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த மாட்டு வண்டியில எல்லாம் எதிர்பார்க்க இயலாது, வேற ஏதும் வழியில வந்து அவை கொண்டு போவினோமா. இப்ப உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இங்கே இது எல்லாம் வந்து அந்த ஒரு அளவான கண்டு இதுதான் இருக்கு, ஒரு அளவானதுதான். பழங்கள் இருக்கான்னு சொல்லி இதுக்குள்ள நாங்கள் போயிட்டு ஒருக்கா பார்ப்போம். பழம்னு சொன்னா கொஞ்சம் வெடிச்சிருக்கும். இங்க இது வந்து பழுத்து வந்து அழுகிட்டுது, பழுத்து அது வெடிச்சு அழுகிட்டுது. அது மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பழுத்து அழுகிட்டுது, அதுதான் இருக்குது. இதுவும் பார்த்தோம்னா ஒரு நார்மலானதான். இங்கே இருக்கு ஒரு பழம் ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ள வந்து ஒரு பழம் ஒன்று இருக்குது, அதுவுமே இங்கே பாருங்க அது அந்த தாக்கம் வந்து அழுகிட்டுது. இதுவுமே ஆக மொத்தத்துல பார்த்தோம்னா பழம் எல்லாம் புடுங்கிட்டு நம்ம இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இங்கே இங்கே
ஓ,
இது வந்து வெடிச்சிட்டுது. இங்கே கிட்ட பாருங்க, இங்கே இது அப்படியே ஒரு வெடிச்ச பழம் உண்டு, அப்படியே வெடிச்சிட்டுது பழம். இதை நாங்கள் இப்படியே எடுப்போம். என்னன்னு சொல்லி சொன்னா இது நாங்கள் விட்டோம்னு சொன்னா யாரும் வந்து எதுவும் பறவைகள் அப்படி வந்து சேதமாகிடும். அதனால இது வந்து வெடிச்ச பழம் தானே. இப்படியே பாருங்க, இப்படி இப்படி க்ரஸாக இப்படியே வெடிச்சிட்டுது. அப்போ அதனால நாங்கள் இந்த பழத்தை வந்து எடுக்கலாம். இப்போ அம்மா அதில் நிற்கிறா, நாங்கள் அம்மாட்ட கொண்டு போய் இதை கொடுப்போம். இந்த பழம் வெடிச்சிட்டுது. இங்கே நல்ல பழம், நல்ல சூப்பர் பழம்.
நல்ல பழம்.
இதை யூஸ் போட்டு இன்னைக்கு மதியத்துக்கு சாப்பிட்டா செம்மையா இருக்கும். அது மாதிரி உங்களை பார்ப்போம் வேறு ஏதாவது இருக்கான்னு சொல்லி. மற்றெல்லாம் சின்ன சின்னனா தான் இருக்குது. கடவுளே என்ன வேர்வை வேர்க்குதுண்டு, கடவுளே சரியான வேர்வை. என்ன யஸ்மி இங்க இதெல்லாம் அழுகிட்டுது பாருங்க. அநியாயம் தான் அந்த பழங்கள் எல்லாம். இங்கே பாருங்க அழுகிட்டுது. அது மாதிரி இங்கால எல்லாம் காய்கள் அப்படிதான் இருக்குது. இங்கே ஒன்றும் படிச்சிருக்குது. இங்கே பாருங்க அநியாயம். இந்த பழமும் இங்கே வெடிச்சு அப்படியே இதா போயிட்டுது. அங்க கொண்டு கொத்துது, காகம் கொத்துது பாருங்க. காகம் கொத்தி கொத்தி அதுவும் இங்கே அப்படியே பிளந்து, நான் சொன்னேன் தானே விட்டா எல்லாம் சாப்பிட்டுருமா. இங்கே காகம் கொத்தி அப்படியே எல்லாம் வேஸ்டா போயிட்டுது. அது மாதிரி இங்கால வேறு எதுவும் பழங்கள் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இல்லை, இது வந்து காய் தான்.
எப்படின்னா அப்படி தெரியும்?
சுண்டினா சும்மா ஒரு சுண்டி பார்க்குறது, எனக்கு இதை பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. இங்க பாருங்க எவ்வளவு பழங்கள் அநியாயமா போயிட்டு. ஆக ஒரே ஒரு பழத்தை மட்டும்தான் அந்த அப்படியே வெடிச்சு அதோட எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மிச்சம் எல்லாம் வேஸ்ட் தான்.
அதுவும் நாங்க காலையில வந்ததால
ஓ அதுவும் நாங்க இப்ப இந்த காலையில வந்து இங்க பாருங்க அதுக்குள்ள வெடிச்சு வேஸ்டா கிடக்குது. இப்ப வெள்ளரி பழம் வெளியே சந்தையில என்ன விலை போகுதுன்னு தெரியல. இங்கே இது அப்படியே அழுகி போயிட்டுது. இங்கே அழுகிட்டுது. இங்க பாருங்க அழுகி போயிட்டு அப்படியே. இதுக்கு தண்ணி விட்டு கேன நாளா இருக்கும் போல. இங்க பாருங்க எல்லாம் கொஞ்சம் அந்த வத்தின மாதிரி எல்லாம் இருக்குது, வறண்டு போயிருக்குது. தண்ணி எப்ப விட்டுருப்பினமோ தெரியல. இங்க வெடிச்சு எவ்வளவு அநியாயமா கிடக்குது. இப்ப அப்படி ஏறி வந்து ஒரு வரம்பில வந்து செட்டில் ஆயிட்டேன் பாருங்க. இதுதான் நாங்க பார்த்த அப்படி அந்த தோட்டம், இதுதான் நாங்க பார்த்த தோட்டம். இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ளால வந்து அப்படியே கொஞ்சம் தூரம் தான் சுத்தி இப்ப ஒரு இதுதான் முடிஞ்சு நாங்க. இப்ப இங்கால திரும்ப இறங்குவோம். திரும்ப இறங்கி திரும்ப வந்து ஃபுல்லா ஒருக்கா பார்ப்போம். ஃபுல்லா ஒருக்கா பார்ப்போம் இங்காலையும் வந்து பழங்கள் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு.
வந்ததுக்கு ஒரு பழம் தான் எடுத்துட்டோம்.
அதுதான் எனக்கு என்ன ஒரு கவலைன்னு சொன்னா எல்லாம் வெடிச்சு போட்டுது. எல்லாம் வெடிச்சு அந்த கவனிக்காம அப்படியே விட்டுட்டு நம்ம வெடிச்சு போட்டது இல்லை. இப்போ வேஸ்டல் தானே, யாராச்சும் சாப்பிட்டா பெரிய யோசனமா போகும், இல்லைண்டா இது அநியாயம். இங்க நான் நினைக்கிறேன், இங்க வாங்கோ. இப்ப இதுல இந்த வெளி இருக்குதானே, இதுவும் வந்து இந்த கலர்ல தான் இருக்குது சரியா? இதுவும் இந்த கலர்ல தான் இருக்குது. அப்ப இது வந்து பழமா இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏனண்டா இப்ப இதெல்லாம் சேம் கலர் இல்ல, அப்ப இதுவுமே பழமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இதை நான் இப்ப புடுங்கி இருக்கிறேன் சரியா? ஏண்டா இது பழமா தான் இருக்கும் கட்டாயமா. ஏண்டா இப்ப காயன்னு சொன்னா இங்க இந்த கலர்ல தான் இருக்கும். இங்கே இப்ப காயன்னு சொன்னா இந்த கலர்ல தான் இருக்கும். யஸ்மிக்கு பிடிச்ச பிஞ்சு.
வாவ்,
யஸ்மிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் பிடிக்கும்.
அதோட பிஞ்சுதான் டேஸ்ட்.
பிஞ்சு டேஸ்டா இருக்கும். இந்த ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் தெரியும் தான், லைட்டா பழ ஸ்மெல் அடிக்குது. இது என்னடா விழுத்திரும் போல இருக்கு ஆக்களை. இங்க பாருங்க யஸ்மி, எந்த பெரிய பழம் உண்டு இங்க. இதுக்குள்ள பாருங்க, இங்க ஒரு ஜெலோ கலர்ல இருக்கு. இது நல்ல மாதிரி இல்ல ஆமா. இது என்ன மாதிரி இந்த மஞ்சள்? மஞ்சள் பழமா? வேற ஒரு பழமும் வடிக்கல. எடுத்துட்டீனம்மா?
அதுக்கே என்ன வடிச்சிருக்கு பாருங்க.
எடுத்துட்டு சந்தைக்கு போயிருப்பினம்மா. அப்ப வேலைக்கே போயிருப்பினம்மா. இங்க இதுக்கெல்லாம் ஒன்றுபடி கண்டபடி வடிச்சிருக்கு. வந்து எடுத்து கட்டி கொண்டு போவினம்மா. என்ன வடிச்ச பழத்தையா? இவா இப்ப என்ன செய்யறான்னு சொன்னா வெள்ளரி பிஞ்சு தேடிக்கொண்டு இருக்கிறா. இருக்கா? நிறைய புடுங்க வேணாம், ஒண்டே ஒன்று சரி ஓகேயா? பாவம் வந்து விட்டுருக்கு, எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேணும்.
இப்ப அடுத்ததா இப்ப எங்க போறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இந்த வெள்ளரி தானே இப்ப பார்த்து நாங்கள் அடுத்ததா வந்து காட்ட போறேன்னு பாருங்க. இதுவும் வந்து என்னன்னு சொல்றது, இந்த வெக்கைக்கெல்லாம் இந்த யூஸ் குடிக்கலாம், இல்லைன்னா சும்மா சாப்பிட்டாலே அவ்வளவு தூரத்துக்கு அற்புதமா இருக்கும். அதை தான் காட்ட போறேன். எதாண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, பப்பாசி பழ தோட்டம் நிறைய வச்சிருக்கிறாங்க. அந்த இப்ப இங்க இருந்து அந்த தொங்கல் வரைக்கும் வச்சிருக்கணும். இப்ப எங்கால பாத்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு ஆள் மாடு கொண்டு போறா மேய கட்ட. இங்க மாடை மேய விடுறது கொண்டு போயிடும். ஆக இந்த விவசாய இடங்கள் இருக்குதானே, இந்த விவசாயம் செய்யற இடங்கள்ல வந்து கட்டாயமா மாடும் வளர்ப்பினோம். ஏன்னு சொல்லி சொன்னா அந்த மாடு விவசாயம் இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றுவா வந்து சேர்த்து தான் பார்ப்பினோம். அப்ப வந்து மாடுன்னு சொன்னா கட்டாயம் அந்த விவசாயம் செய்கிறார்கள் மாடு வச்சிருப்பீங்க. பாருங்க, ரெண்டு மாடு கொண்டு போறா கட்டுறதுக்கு.
சரி, இப்போ அது இருக்கட்டும். இப்போ நான் வந்து என்னென்னு சொல்லி சொன்னா, நான் இப்போ இந்த பப்பாசி பழத்தை பற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. இங்கே இதுல தெரிகிறது வந்து தெரியல. இது வந்து ஒரு பப்பாசி மரம். இங்கே இருந்து பார்த்தோம்னு சொன்னா இங்க வரைக்கும் அப்படியே பப்பாசி பப்பாசி என்று சொல்லி பப்பாசி தான் போட்டிருக்கணும். இங்கே பழுக்கிற ஸ்டேஜ்ல இல்லை. பழுக்கிற ஸ்டேஜ் என்று சொன்னா இப்ப எல்லாம் காயாதான் இருக்குது. ஆனா சீக்கிரத்துல பழுத்துரும், எல்லாமே எல்லாம் பழுத்துரும். இங்கே பெரிய பெரிய காய்களாக தான் எல்லாமே இருக்குது. இதுவும் வந்து எடுத்துட்டு போயிட்டு அவை வந்து விற்பினம், சந்தையில விற்பினம். நல்லா இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் அடிச்சு போயிட்டுது. தண்ணி ஒன்றும் விட இல்லை போல இருக்குது. இங்கே தண்ணி எல்லாம் இல்லாம கொஞ்சம் ட்ரையா இருக்குது. அப்ப தண்ணி எல்லாம் விட்டுச்சுனோம்னு சொன்னா நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மரத்துல முன்னுக்கு இருக்கிற மரத்துல ஒரு குண்டு காய் ஒன்று இருக்கு. அது எப்படியும் இன்னும் ஒரு 2-3 நாள்ல பழுத்துரும். இங்க இதுதான் ஒரு 2-3 நாள்ல எப்படியுமே இது வந்து பழுத்துரும். இங்கே கீழே அப்படியே எல்லாம் அரிச்சு கொட்டி கிடக்குது. அரிச்சு கொட்டி கிடக்கு. இங்கே அரிச்சு கொட்டி இருக்கு. இங்கே காகம் இருந்து வேலை காட்டுது. அரிச்சு கொட்டுப்பட்டிருக்கு. இது நான் நினைக்கிறேன் நீங்க இன்றைக்கு விடிய காலமையும் இல்லை இல்லை ஒரு 2 நாள் இருக்குமான்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இருக்கு, நேற்று விழுந்திருக்குமான்னு நினைக்கிறேன். கவனிக்காம விட்டுட்டினம் போல. சரி, இப்படியே நாங்க திரும்புவோம். இனி இப்படியே இனி திரும்பிடலாம். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப உள்ள போயிட்டு இந்த பப்பாசி தோட்டம் எல்லாம் பார்த்து நாங்கள் தானே. இப்ப பப்பாசி தோட்டம் பார்த்துட்டு அடுத்ததா என்னன்னு சொன்னா, இப்ப வயலுக்கு வந்த நாங்கள் அப்படியே எங்கண்டு அந்த கேளன்காமன் குளத்தையும் பார்த்துட்டு அப்படியே வெளிக்கிட போறோம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த வெள்ளரி தோட்டத்துக்குள்ள வந்து அந்த வெள்ளரி தோட்டத்துக்குரிய ஆக்கள் இல்லை. அப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல வந்து அங்கால வேலை செய்துட்டு இருக்கணும். இப்ப அவ எல்லாருமே வந்து சொந்தக்காரர் தானே. அப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நாங்கள் எடுத்த அந்த வெள்ளரி பழத்துக்கு வந்து அவைகிட்ட காசை கொடுத்துட்டு வந்து நாங்கள் போக போறோம். இப்ப அவ வந்து திரும்ப விரைக்குள்ள வந்து அந்த காசை வந்து குடுப்பினோம். அப்ப நாங்க வந்து ஒரு வெடிச்ச வெள்ளரி பழம் மற்ற ஒரு சின்ன ஒரு வெள்ளரி பழம் எடுத்து நாங்க தானே. அப்ப அதுக்கான பேமெண்ட்டை வந்து அவைகிட்ட கொடுத்துட்டு போனோம்னு சொன்னா அவை கொடுத்துருவினோம். இப்ப வந்து அப்படியே நாங்கள் கேளன்காமம் குளத்தையும் பார்த்துட்டு வீட்டை வலிக்கிட போறோம். சரி போவோம். இப்படியே போ. இங்க பாருங்க, இங்க இதுல இந்த ஓலையெல்லாம் இருக்குது தானே, இந்த ஓலையெல்லாம் இருக்குது தானே, இந்த ஓலையில வச்சுதான் வந்து கட்டுவி நம்ம சொல்ல தேவையில்லைன்னு சொன்னா அந்த பனி ஓலையெல்லாம் வடிவா வளைச்சு அதுக்குள்ள வச்சு கட்டி அதுல ஒரு பேக்கிங்கே வந்து அவ்வளவு நீட்டா இருக்கு. இந்தா கேளன் காமம் குளம். இது பார்த்தீங்கன்னு சொன்னா கேளன் காமம் குளம். முதல்ல ஒரு வீடியோல வந்து தெளிவாகவே போட்டிருப்பேன். இப்ப சும்மா உங்களுக்காக அப்படியே காட்டுறேன் மேலாப்புல.
சரி, இனி நாங்கள் கிளம்புவோம். என்ன
அந்த பறவை அந்த தண்ணியோட பறந்து வந்துட்டு இப்ப நீங்கால எழும்பி பறக்குது.
அது பறவை இல்ல. இன்றைய பார்த்தோம்னு சொன்னா அங்க இந்த வயலுக்கு வந்து நாங்க வந்து வெள்ளரி பழம் எடுக்கிறதுக்காக வந்த நாங்கள். சரி, அப்படியே எல்லாமே எடுத்துட்டோம். இப்ப இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்படியான வெள்ளரி பழம், வர்த்தக பழம், இப்படியான பழங்களை வந்து சாப்பிடோம்னு சொன்னா உண்மையில எங்களுக்கும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் இதுகளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இப்படியானதுகளை சாப்பிட்டோம்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஹெல்த்தியா இருக்கலாம்னு சொல்லிக்கொள்றேன். அது மாத்திரம் இல்லாம வந்து எல்லா இடங்கள்லயுமே இது வந்து பரவலா கொஞ்சம் கிடைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஆக வந்து இதுகளை வந்து டேஸ்ட் பண்ணிட்டு, அதாவது இந்த வெள்ளரி பழம் எல்லாம் பார்த்தோம்னா சும்மாவும் சாப்பிடலாம், யூஸ் போட்டும் சாப்பிடலாம். அப்படி இதுல ஏகப்பட்ட முறையில வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதை விட இதுல பெனிஃபிட்ஸும் கூட இருக்குது. முடிஞ்சவங்க வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடிய காலமா வந்து இப்ப பார்த்தோம்னு சொன்னா இப்ப ஒரு 7:30 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா சூரியன் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. இப்பவே இங்க வந்து கடுமையா வெயில் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா நேற்று வந்து அதோட அந்த அக்கினி நாளும் வந்து ஆரம்பமாகி இருக்குது. அப்ப இனி வர்ற காலங்கள் எல்லாம் எப்படி இருக்குமென்று சொல்லவே தேவையில்லை. அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு விடிய காலமே இங்க வந்து நாங்கள் வந்து சரி ஓகே அலுவல் எல்லாத்தையும் முடிஞ்சாச்சு, இப்ப வீட்டை போறதுக்கும் ரெடி ஆகிட்டோம். இந்த காணொளி உண்மையில உங்களுக்கு வந்து பிடித்திருந்தா, இந்த காணொளி உண்மையில உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா அப்படின்னு சொன்னாதான் நாங்கள் தொடர்ந்து போடுற காணொளிகளை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோ முடிக்க போறோம். இது வரைக்கும் எங்களோட மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியா உங்களோட ஆதரவு எங்களுக்கு தர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். நன்றி உறவுகளையே.